நான் வந்து மத்திய அரசு பிரதம மந்திரியோட ரெப்ரசன்டேட்டிவாக வந்திருக்கேங்க. டாக்டர் முருகனும் என்னோட வந்திருக்காங்க, மத்திய அரசோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா. ஒரு நிமிஷங்க, இந்த விஷயத்துல ஒரு கட்சியோட தலைவரோ இல்லை இன்னொரு கட்சியோட தலைவரோ இல்லை எங்க கட்சி தலைவரோ ஏதாவது சொல்லியிருந்தா கூட அதை பத்தி நான் பேசுறதுக்கு வரல. அதனால அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
பெரும்பாலான பொதுமக்களோட கருத்து
வரேன் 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 நிமிஷம்.
மேடம்
அறிக்கையாக மத்திய அரசு
ஆ,
பார்த்ததை ஒரு அறிக்கையாக.
நான் அட்லீஸ்ட் நான் இன்னைக்கு வந்து பிரதமரை நான் அங்கே போய் நீங்கள் ரெண்டு பேரும் அதை பார்த்து எல்லாரும் தனிப்பட்ட முறையில் பார்த்து பேசுங்க எல்லாம் சொன்ன பிறகு அங்கே பேசுனதை நான் டெஃபினட்டாக போய் ரிப்போர்ட் தானே பண்ணுவேன், டெஃபினட்டாக பண்ணுவேன்.
மேம் இப்போ இல்ல மேம், இப்போ நடந்த இந்த பெரிய இந்த இதுக்கு அப்புறமா இது மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து இதுக்கப்புறமும் கூட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது வந்து இது வரைக்கும் இல்லாத அரசியல் கட்சி கூட்டங்கள் இந்த மாதிரியான ஒரு இழப்பு நடக்குது. இல்ல 40 பேர் இறந்து கோவில்ல அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இது தொடர்பா மத்திய அரசும் தலையிட்டு நிறைய சில ஒழுங்குமுறைகளை செயல்படுத்தணும்னு ஒரு விஷயமா இருக்கும்போது இது மாதிரி அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மத்திய அரசு சார்பாக ஏதாவது அழுத்தம் கொடுத்தோ இது மாதிரி விஷயங்கள்
நான் அதுக்கு தான் முதல்லயே சொன்னேங்க, இனிமே நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, நம்ம நாட்டில் எங்கேயும் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழக்கூடாது அப்படிங்கிறத நான் கிளியராக முன்னே வைக்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அவர் கேட்ட கேள்விக்கும் அதுதான் பதில். நாங்கள் இருவரும் இங்கே பார்த்து ஒவ்வொரு மக்களும் எங்ககிட்ட சொன்னதை கச்சிதமாக போய் அங்கே சொல்ல தான் போகிறோம்.
இதுக்கப்புறமா ஒரு புரோட்டோகால் ஏதாவது சரியா இது மாதிரி நடத்துறதுக்கான ஒரு விஷயங்களை விதிமுறைப்படுத்துறதுக்கு எஸ்பிக்கோ கலெக்டருக்கோ பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா இனிமே இது நடக்காம இருக்க நடவடிக்கைகளை இனிமே இப்படிதான் செய்யணும், இந்த இடங்கள் இருந்தாதான் கூட்டம் நடத்தணும், இல்லைன்னா நடத்தவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வழிமுறைகளை ஏற்படுத்துறதுக்கான
அதனால அதான் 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 நீங்கள் சொல்றது புரியுது, நீங்கள் சொல்றது புரியுதுங்க. நான் போய் அங்கே ரிப்போர்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சரி.
இல்லைங்க, நான் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நீங்கள் இன்னொரு தரப்போடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறீங்க. எனக்கு இவங்க சொன்னதை நான் காதால் கேட்டுக்கிட்டேன். நான் இங்கே ரெண்டு பட்சம் மூணு பார்ட்டி நாலு பார்ட்டி எல்லா பார்ட்டியும் கேட்காம நான் அதை பற்றி காமெண்ட் பண்ணுறது சரியானது இல்லை. அதனால் நான் இப்போ அதை பற்றி காமெண்ட் பண்ண முடியாது. இவங்க சொன்னதை நான் கேட்டுக்கிட்டேன். பட் வந்தது முக்கியமாக இறந்தவர்களுடைய குடும்பத்தையும் அடிப்பட்டவங்களையும் பார்க்கறதுக்கு தான் வந்தேன். இதெல்லாம் நான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு வரல. இல்லைங்க, மக்களுக்கு நம்பிக்கை என்னோட விசிட் மூலமாக தான் வருது, இல்லை என்னோட விசிட் மூலமாக வராதுன்றது விஷயம் இல்லைங்க. நான் வந்தது இன்னைக்கு கிளியராக நான் முன்னாடி சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு மனிதாபிமானத்தோட பிரதமரே வந்து நின்று ஒருத்தர் ஒருத்தரோட பேசணும்னு விரும்பினாரு. அவர் வர முடியாதனால எங்கள் ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இப்போ நான் காதால கேட்டதை போய் அவருக்கு அவங்க கிட்ட ரிப்போர்ட் தானே பண்ணுவேன், பண்ணுறது என்னுடைய கடமை. ஆனால் உங்களுக்கு நீங்கள் கேட்குற விதத்தில் கேட்குற கேள்விக்கு இப்போ கொடுக்கறதுக்கு பதில் என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு ஆனஸ்டாக உங்களுக்கு சொல்கிறேன்.